என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, உத்தம விதவைகளை நீங்கள் வந்து கனம் பண்ணணும்னா சபை கனம் பண்ணும். ஒன்று தீமோத்தேயு அஞ்சு பத்து சொல்லப்படுகிறது. அவங்க எப்படி இருப்பாங்க? பிள்ளைகளை வளர்த்து, அந்நியரை உபசரித்து, பரிசுத்தவான்களை கால்களை கழுவி, உபத்திரப்படுறவர்களுக்கு உதவி செய்து, சகலவித நற்கிரியைகளையும் ஜாக்கிரதையாக நடப்பித்து, இவ்விதமாய் நற்கிரியைகளை குறித்து நற்சாட்சி பெற்றவளுமாய் இருந்தால் அப்படிப்பட்ட விதவையை விதவைகள் கூட்டத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும். இள வயது உள்ள விதவைகள் இதில் சேர்த்து கொள்ளாதே. ஏனெனில் அவர்கள் கிறிஸ்துக்கு விரோதமாக காம விகாரம் கொள்ளுங்க போது விவாகம் பண்ண மனதாகி முதலில் கொண்டிருக்கிற விசுவாசத்தை விடுகிறதுனாலே ஆக்கினைக்குட்படுவார்கள். அஞ்சு பதினொன்று பன்னிரெண்டு. முதல்ல சத்தியம் வே- உபதேசம் அதில் போயின்னு இருக்கும். அதுக்கப்புறம் எவன் வந்தாலும் இயேசு நாமத்தில் ஏற்றுக்கொள்கிற ஆல் காட்ஸ் சில்ட்ரன்றோம். அதுக்கப்புறம் முதல்ல ஒரு பரிசுத்தவான் கூட வாழ்ந்து பழகிடுச்சு இந்த அம்மா. அந்த பரிசுத்தவான் எடுத்துக்கொள்ளப்படுறார் கர்த்தரால. இப்போது கல்யாணம் பண்ணுறது தப்பு இல்லை. இந்த பிரமாணத்துலேருந்து வெளியாயிடுறா விதவையானவர், கல்யாணம் பண்ணலாம், திருமண பந்தத்தில் வெளியாயிடுறான்னு சொல்லுது. முதல்ல இருக்க விசுவாசத்தை எப்படி விட்டுருவாங்கனாக்கா, முதல்ல நல்ல ஆவிக்குரியனாக இருந்திருப்பான், ஜெபம் உபவாசம் அப்படி இருந்திருக்கும். ரெண்டாவது ஆல் காட்ஸ் சில்ட்ரன் சொல்லி போகிறப்போ சரக்கு அடிக்கிறவனும் வந்துடுவான். எல்லா விதமான பாவி பாவத்திலேருந்து வெளி விடப்படாத ஜனங்க, தேவ நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்க உள்ளே வந்துடுவாங்க. அப்போ ஆதியில் கொண்ட நட் அன்பு விட்டுற வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அவங்க குடிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் சில இடத்துல கேள்விப்பட்டிருக்கேன், ஏ, என்னையும் குடிக்க சொல்கிறான் பாஸ்டர்ன்னுவாங்க. அவனை கேட்டேன், ஏன்னா அது மாதிரி பண்ணுறேன்னு. ஆமாம், நான் அப்புறம் குடிச்சிட்டு வரேன்னு அவளும் சொல்லுவாள்ல, சண்டை போடுவாள்ல. அதனால் அவளுக்கும் அந்த பழக்கத்தை கற்றுக் கொடுத்துட்டேன்னா குடும்பத்தில் சண்டையே வராது. நான் சண்டை போடுவேன்ட்டு அப்புறம் என்னை பெரிய குடிகாரனா சித்தரிப்பா. எப்படிடா இதெல்லாம்? இல்லை, வெளிநாட்டிலலாம் இதெல்லாம் நடந்து நடக்கிறது இல்லை பாருங்கள். ஆனால் இது உண்மை, அது சரின்னு நான் சொல்ல அவர் சொன்னது. வெளிநாட்டில் இங்கே மாதிரிலாம் ஜப குறிப்பு வர்றதில்லை, என் புருஷன் குடிக்கிறான் அடிக்கிறான்னு. அவ்வளோ குவைட்டாக இருக்குது, பரவாயில்லையே, இங்கே மது விலக்கு வந்துடுச்சோன்னு நினச்சா ஒரு அம்மா சொன்னாங்க, இல்லை இல்லை ஐயா, ரெண்டு பேரும் சேர்ந்து குடிப்பாங்க இந்த ஊரில், அதனால சத்தம்லாம் அவ்வளோ வராது, ரெண்டும் குடிச்சிட்டு படுத்து தூங்கிடும். இங்கே நம்ம ஊரில் நம்மளால் குடிச்சிட்டு டான்ஸ் ஆடினே வருவார், இல்லை வந்துட்டு ஆடுவார், என்னென்னோ பண்ணுவார். இந்த அம்மா குடிக்கல, வந்து குடிச்சிருக்கான். அவன் குடிச்சவனுக்கு ஈக்குவலாக இந்த அம்மா பேசும். அவன் என்ன சொல்வான், நான் சும்மா தான் குடித்தேன், என்னை மறுபடியும் குடிக்க வச்சு இவ பேச்சுன்னுவான். அவன் ஞானமாக பேசுவான் ஒரு மாதிரி. இப்படியாக போய் கொண்டிருக்கோம். இதெல்லாம் வந்து இள விதவைகள் இந்த கூட்டத்தில் சேர்க்காத. என்ன கூட்டத்தில் சேர்க்காதன்னா, சபைக்குள்ளே இது ஒரு உத்தம விதவைகள் லிஸ்ட்டில் இது வைக்காத. இள விதவை இது என்னைக்கு வேணால் எஸ்கேப் ஆகும், சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா? இது கல்யாணம் பண்ணுறது தப்பு இல்லை, கல்யாணம் பண்ணலாம். ஆனால் இது வேற கேட்டகரி, இது வயசான விதவைகள் சொல்கிறது இது. அது மட்டும் இல்லாமல்.